Praise the Lord. இன்றைய நாளுக்கான வேத வசனம், உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். உபாகமம் 28:1. நம்ம எல்லாரையும் மனுஷங்க ரொம்ப பெரிய இடத்துல வச்சிருவாங்க அப்படின்னா அடுத்த சில நாட்கள்லயே சொல்லி சொல்லி காட்டுவாங்க, என்னாலதான் அவன் இந்த இடத்துல இருக்கிறான், நான் தான் அவனை உயரத்துல தூக்கி விட்டேன் அப்படின்னு சொல்லி. ஆனா வேதம் சொல்லுகிறது, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவருடைய கரத்தினால் ஆகும் என்று சொல்லி. அவர் நம்மை மேன்மைப்படுத்திட்டாருன்னா அதை யாருக்கிட்டையுமே சொல்லி காட்ட மாட்டாருங்க. நம்ம எல்லாரும் மேன்மையா இருக்கணும்னு ஆசைப்படுறோம் தான். ஆனா அதற்கு முன்பதாக சில காரியங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன தெரியுமா? இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமா இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடு என்று சொல்லி. ஆமாங்க, ஆண்டவருடைய கட்டளைகளை செய்வதற்கு கவனமா இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, அவருடைய சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுக்க வேண்டும். இந்த இரண்டு காரியங்களையும் நாம் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த மேன்மையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.